வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டில் 12 கோடி ரூபாயில் 37 ஏக்கரில் புதிய சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். பேன் கார்டை ஆதார் கார்டுடன் இணைப்பதற்கான காலக்கெடு வருகின்ற டிசம்பர் 31ஆம் தேதியுடன் முடிவடைகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 5 மாநிலத்தின் தேர்தல் குறித்து விவாதிக்க டெல்லியில் காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் தொடங்கியது. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க மற்றும் திருத்தம் செய்ய தமிழகத்தில் 75,000 வாக்குச்சாவடிகளில் இன்றும் நாளையும் சிறப்பு முகாம் நடைபெறவுள்ளது. திருவண்ணாமலையில் வேளாண் கண்காட்சி மற்றும் உழவர் நல சேவை மையங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். ஆன்லைன் மூலம் ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்வதற்கு ஜனவரி 12ஆம் தேதி முதல் புதிய நடைமுறை அமலுக்கு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 880 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 1,04,000 ரூபாயாகவும் ஒரு கிராம் 13,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 20 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 274 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சம ஊதியம் கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர்களுடன் சென்னை தலைமைச் செயலகத்தில் பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தது. தமிழகத்தில் இன்று முதல் ஜனவரி 25ஆம் தேதி வரை இருப்பிட சான்றிதழை கட்டணமில்லாமல் பெறலாம் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. 2026ஆம் ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி தச்சங்குறிச்சியில் வருகின்ற ஜனவரி 3ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொடர் விடுமுறையின் காரணமாக நீலகிரி மாவட்டத்திற்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. 5 கோடி யூனிட் மின் உற்பத்தி செய்து சூரிய சக்தியில் தமிழ்நாடு புதிய உச்சத்தை எட்டியிருப்பதாக மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வேலூர், திருவண்ணாமலை உட்பட 5 மாவட்டங்களுக்கு 1338 டன் உரங்கள் ரயில் மூலம் காட்பாடிக்கு வந்தது. தமிழக வெற்றிக்கழக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் தனது கடைசி திரைப்படமான ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டு விழாவிற்காக மலேசியா சென்றுள்ளார். புதுச்சேரியில் ரேஷன் கடைகளில் இலவசமாக 1 கிலோ கேழ்வரகு மாவு வழங்கப்படும் என்று புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் திருமண நிதியுதவி திட்டங்களை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் வழங்கினார். வரி விதிப்பால் பாதிக்கப்பட்ட தொழில்களுக்கு தமிழ்நாடு தொடர்ந்து துணை நிற்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இன்று முதல் ஜனவரி 25ஆம் தேதி வரை இருப்பிட சான்றிதழை கட்டணமில்லாமல் பெறலாம் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பிறகு இதுவரை 1,83,111 பேர் பெயர் சேர்க்க விண்ணப்பம் சமர்ப்பித்துள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் அதிகளவு பக்தர்கள் வருவதன் காரணமாக VIP ticket தரிசனம் இன்று முதல் 3 நாட்களுக்கு ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் பேருந்துகளை வாடகைக்கு எடுத்து அரசு சார்பில் இயக்குவது தொடர்பாக வரைவு அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை வருகின்ற ஜனவரி 5ஆம் தேதி தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கள்ளக்குறிச்சியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை திறந்து வைத்து 2 லட்சம் பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ரயில் கட்டண உயர்விற்கு வெங்கடேசன் எம்பி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் இன்று முதல் ரயில் டிக்கெட் கட்டணங்களை உயர்த்தப்படுவதாக ரயில்வே அறிவித்திருந்த நிலையில் இன்று முதல் திருத்தப்பட்ட ரயில் கட்டணங்கள் அமலுக்கு வருகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குலுக்கல் முறைக்கு பதிலாக H-1B visa வழங்க புதிய முன்னுரிமை நடைமுறையை அமல்படுத்த அமெரிக்க அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2 நாள் பயணமாக கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு சென்றுள்ளார். சென்னையில் உள்ள அனைத்து சாலைகளும் ஒரே மாதிரியான தரத்தில் இருக்க புதிய விதிமுறைகள் அறிமுகப்படுத்தப்பட திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள சட்டப்பேரவைத் தேர்தலையொட்டி தேர்தல் அறிக்கை தயாரிக்க குழு ஒன்றை நியமித்து அதிமுக பொதுச் செயலாளரும் பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். கைரேகை மற்றும் கண் கருவிழி சரிபார்ப்பு முறையில் வழங்க இயலாத மூத்த குடிமக்களுக்கு கையொப்பம் வாங்கி ரேஷன் பொருட்கள் வழங்க வேண்டும் என்று உணவு வழங்கல் துறை இயக்குநர் உத்தரவிட்டுள்ளார். தில்லியில் 5 ரூபாய்க்கு சத்தான உணவு வழங்கும் தி அடல் கேண்டீன் திட்டத்தை மாநில முதல்வர் ரேகா குப்தா அவர்கள் தொடங்கி வைத்தார். சென்னையில் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய 1475 ஏக்கரில் கோவளத்தில் 6வது நீர்த்தேக்கம் அமைய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு கடலூர் மாவட்டத்திற்கு வருகின்ற ஜனவரி 3ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சேலத்தில் வருகின்ற 29ஆம் தேதி பாமக பொதுக்குழு கூட்டம் திட்டமிட்டபடி நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டு மே மாதம் நடைபெறவுள்ள மலர் கண்காட்சிக்காக ஊட்டி தாவரவியல் பூங்காவில் நாற்று நடவு பணி நேற்று துவங்கியது. கேரளாவில் ஆலப்புழா, கோட்டயம் மாவட்டங்களில் பறவை காய்ச்சல் பரவல் எதிரொலியாக தமிழக கேரளா எல்லையோர மாவட்டங்களில் கண்காணிப்பை தீவிரப்படுத்த தமிழக சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. கோவைக்கு கடத்தி வரப்பட்ட 1,15,00,000 ரூபாய் மதிப்பிலான 272 உயர் ரக ட்ரோன்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட 1% குறைவாக பெய்துள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பெரியார் அவர்களின் 52வது நினைவு நாளையொட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெரியார் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தமிழ்நாட்டில் 6 கோடி ரூபாயில் செயற்கை முறையில் நிலத்தடி நீர் நிரப்பும் திட்டம் மூலம் நிலத்தடி நீர்மட்டத்தை அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்தியாவின் 9 முக்கிய நகரங்களில் கடந்த அக்டோபர் முதல் டிசம்பர் காலாண்டில் வீடுகளின் விற்பனை 16% குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பருவம் தவறிய கனமழையினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க தமிழக அரசு 289 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டத்தில் டிசம்பர் 27 மற்றும் 28 ஆகிய தேதிகளில் நீர்ப்பறவைகள் கணக்கெடுக்கும் பணி 28 இடங்களில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டெல்லியில் 5ஆம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டப்பணிகளுக்கு ஒன்றிய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு உட்பட 11 மாநிலங்களில் யூனியன் பிரதேசங்களிலும் 3 கோடியே 68 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 7 IAS அதிகாரிகளுக்கு தலைமை செயலாளர் அந்தஸ்தில் பதவி உயர்வு வழங்கி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. ICCயின் T20 பந்து வீச்சாளர்களுக்கான தரவரிசையில் இந்திய வீராங்கனை தீப்தி சர்மா அவர்கள் முதல் முறையாக முதலிடம் பிடித்துள்ளார். ராஜஸ்தானி அசோசியேஷன் தமிழ்நாடு சார்பில் தமிழக அரசின் முன்னாள் தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா அவர்களுக்கு ராஜஸ்தான் ஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் நடைபெற்று வரும் மதிய உணவு திருவிழா வருகின்ற டிசம்பர் 28ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. 34 கோடி ரூபாய் மதிப்பிலான 20 அதிநவீன குளிர்சாதன சொகுசு பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். 16வது உலக தமிழ் தொழிலதிபர்கள் மாநாடு மதுரையில் வருகின்ற ஜனவரி 8ஆம் தேதி தொடங்கி 4 நாட்கள் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாளையங்கோட்டையை அடுத்த ரெட்டியார் மலைப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள அருங்காட்சியகத்தில் முதல் நாளில் 1700 பேர் பார்வையிட்டனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்கம் அருகே ஜவ்வாது மலை வழியாக மலை கிராம மக்களுக்கு 123 கோடி ரூபாய் செலவில் சாலை விரிவுபடுத்தும் பணியை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தொடங்கி வைத்தார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.